என்பதனை நமக்கு நன்கு உணர்த்திடும். இன்று அவர் நம்மிடையே ராஜேந்திர சோழன் அயலக படையெடுப்பின் பின்னணி குறித்து உரையாற்ற நாம் ஈடுபட்டு அதனில் வெற்றியும் கண்டுள்ளார். கங்கை கொண்ட சோழ சோழீச்சுரத்தின் அழகை பகுதி பகுதியால் அவரிடம் உள்ள உள்ளார்ந்த உணர்வு பூர்வமான ஒரு பெருமிதத்தினை காணலாம். ஐயாவின் இந்த பெருமிதமே அந்த
வளர்ந்து எங்களுக்கு சின்ன குழந்தையிலிருந்தே ஒரு செய்தியை, ஒரு பொருளை பார்க்கின்ற பொழுது அதோடு ஈடுபட்ட ஒரு ஈடுபாடு என்பதை அந்த மண் எங்களுக்கு கொடுத்திருக்கிறது. எனவே அந்த மண்ணை உருவாக்கிய அந்த மாமன்னனை எந்த தருணத்திலும் நாங்கள் வணங்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் ராஜேந்திர சோழருடைய அயலக படையெடுப்பினுடைய பின்னணிகள் என்ற தலைப்பில் உங்களோடு உரையாடுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு கடமை வரலாற்று ஆய்வாளர்களுக்கு உண்டு. அந்த வகையில் இது உங்களோடு உரையாடுவது மிகவும் மகிழ்ச்சியான தருணம். இந்த உரையாடலை மூன்று விதமாக நான் பிரித்துக் கொண்டிருக்கிறேன். புது வரலாற்று வாதம், வரலாறு எப்படி பார்க்கிறது, வரலாறுனா என்ன அப்படிங்கிறத பற்றி தீவிரமாக பல பேர் பேசிக் கொண்டிருந்தால் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அமெரிக்காவில் புது வரலாற்று வாதம், நியூ ஹிஸ்டாரிசம் அப்படின்னு ஒரு தலைப்பில் உரையாட சொன்னாங்க. வரலாறுனா எப்படிதான், இதான் வரலாறா அப்படிங்கிறது ஒரு கேள்வியோட தொடங்கினாங்க. அது ஆக்சுவலா அது உண்மையிலே ஒரு இலக்கியத்தை விமர்சனம் செய்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஆய்வு முறை என்பது வரலாற்றில் பேச வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டது. அது புது வரலாற்று வாதம். அதை பற்றிய ஒரு சிறு அறிமுகம். அதற்கு பிறகு சோழர்கள் என்பது பரவலாக பேசுகிறார்கள். இந்த தமிழ் மண் மூவேந்தர்களால் ஆளப்பட்டதாக தொல்காப்பியம் சொன்னால் கூட சோழர்களை பேசுகின்ற அளவுக்கு நாம் பாண்டியர்களை பேசுகின்றோமா, சேரர்களை பேசுகின்றோமா என்ற இல்லை. ஏன் என்று சொன்னால் அரசு என்பது அந்த ஸ்டேட் அல்லது கவர்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்றோம் இல்லையா, இது அந்த வடிவில் இல்லாட்டி போனாலும் ஒரு அரசு என்பதை உருவாக்கி அதிகாரம் என்பதை உருவாக்கியவர்கள் சோழர்கள். அது மட்டுமல்லாமல் இந்திய அளவில் கிட்டத்தட்ட ஒரு நாலு நூற்றாண்டுகளாக தொடர்ச்சியாக ஆட்சி செய்த ஒரு குலம் என்பது சோழர் குலம். எப்படி மௌரியர்கள் குப்தர்கள் என்று சொல்கிறாங்களோ அதுபோல சோழர்கள் இந்திய வரலாற்றில் நான்கு நூற்றாண்டுகள் தொடர்ச்சியாக ஆட்சியை கொடுத்தவர்கள் என்ற பெருமை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அதனாலும் சோழர்கள் அதிகமாக வரலாற்றில் பேசப்படுவதாக இருப்பதோடு கடல் கடந்து தன்னுடைய இந்தியாவிலேயே கடல் கடந்து ஒரு படையெடுப்பை நிகழ்ச்சிய ஒரு மன்னர்களும் சோழர்களாக தான் இருந்திருக்கிறார்கள். அதனாலும் கூட சோழர்கள் பேசப்படுவதாக இருக்கிறார்கள். அப்ப அப்படிப்பட்ட சோழர்களுடைய அரசாங்கம் எப்படி இருந்தது? அன்னைக்கு அரசாங்கம்னா ராஜா தான் அவர் அரசாங்கம், ராஜா சொன்னதெல்லாம் கேட்டது, அரசர் சொன்னதெல்லாம் அரசாங்கம், அரசர் சொன்னதுதான் ஆணை, அப்படி இருந்ததா? அதுதான் சோழ அரசு. அப்ப சோழ அரசுடைய தன்மை எப்படி இருந்தது, அது ரெண்டாவதா நம்ம பார்க்கணும். அப்ப மூணாவது குறிப்பா நம்ம வந்து நம்ம பேச வேண்டிய சப்ஜெக்டான ராஜேந்திர சோழன். ராஜேந்திர சோழனுடைய வெளிநாடு படையெடுப்புகள் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அவரு இலங்கைக்கு போனாரு, இந்த பக்கம் வட இந்தியா முழுக்க முழுக்க அது பதிவு செய்யப்படுகிறதெல்லாம் இப்போ கங்கையை மட்டும் பெற்றது மாதிரி இருக்கிறாங்க. இல்லை, அவர் வட இந்தியா கிட்டத்தட்ட முழுமையான வட இந்தியா பகுதியை வென்றதாக நம்ம கருத முடியும். அடுத்ததாக பூர்வ தேசம், இன்னைக்கு இருக்கிற பர்மா, தாய்லாந்து, மியான்மர் பகுதி போன்ற பூர்வ தேசம். அதற்கு பிறகு தென்கிழக்கு ஆசியா. இன்னைக்கு தென்கிழக்கு ஆசியான்னு மொத்தமா சொன்னாலும் கூட கடாரம் அப்படின்னு அன்னைக்கு பொதுவாக அந்த வெற்றிகளை குறிப்பிட்டாலும் கூட அந்த அந்த பகுதி வெற்றிகள், இந்த மூன்று வெற்றிகளும் அயலக படையெடுப்புகள்ங்கிற தலைப்புல நம்ம எடுத்துக்கலாம். அப்ப இன்னைக்கு வரலாறுனா என்ன, சோழ அரசாங்கம்னா எப்படி இருந்தது, ராஜேந்திர சோழன் படையெடுத்து அயல வெளியே படையெடுத்ததுக்கான காரணம் என்ன, ஏன் மற்ற மன்னர்கள் ராஜராஜன் பெருசா எடுக்கல, அதுக்கு முன்னே இருந்ததெல்லாம் எடுக்கல? அப்ப அந்த காலகட்டத்துல ராஜேந்திர சோழனுடைய காலகட்டத்துல இப்படிப்பட்ட படையெடுப்புகள் நிகழ்த்த வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஒரு கேள்வி எல்லாம் கேட்கும். அப்ப இதை பத்தி பேசலாம். அதுக்காக இதை பார்க்கிறோம். ராஜேந்திர சோழன் அலை அயலக படையெடுப்பில் காரணமும் நான் கொடுத்திருக்கேன். சைவ சடங்கு, சைவ வைதிக சடங்கு அரசியலும் வணிக குழுக்களும் அப்படின்னு நான் இதை கொடுத்திருக்க காரணத்தை சொல்லிருக்கேன். கொஞ்சம் விளங்கிக்கிறது சிக்கலான விஷயம். சைவம் வைதிகம்னா என்ன, அதுல வைதிக சைவம்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம்.
ஆரம்ப தொடக்க காலகட்டத்தில் சைவம் என்று சிவனை மையப்படுத்தி வழிபாட்டில் உள்ளவர்களுக்கு வைதிகம் என்ற பிராமணர்களுடைய முன்னிறுத்துகின்ற சைவம் அல்ல. அந்த வைதிகம் என்பது பிராமண சடங்குகளுடன் கூடிய வைதிக சைவம். அப்ப சைவம் பிராமண சடங்குகளுக்கு இல்லாமலும் இருந்தது, பிராமண சடங்குகளோடு சேர்ந்து இருந்தது. அப்படிங்கிறதுனால சோழ காலத்தில், அது குறிப்பாக ராஜராஜ காலத்துக்கு பின் உடனே வந்துருச்சு, வீரியமாக நிறைய பிரம்மதேயங்கள் அமைக்கப்பட்டு பிராமண ஊர்கள் உரிய உருவாக்கப்பட்டு பிராம ஆகமங்கள் ஒரு பெரிய ஆகமங்கள்ல ஆகமங்கள் அடிப்படையில் கோயில்கள் கட்டப்பட்டு வழிபாடுகள் செய்யப்பட்டு வைதிகம் என்பது சைவத்தை உண்மையாக செறிந்து கொண்டதாக இருந்த காலகட்டம் என்பது சோழருடைய காலகட்டம். அதனால்தான் நாம் அதில் வைதிகம் சைவ வைதிக சடங்கு அரசியலும் வணிக குழுக்களும். ஏன்னா ராஜராஜன் காலம் தொட்டு அதற்கு முன்னே இருந்தால் கூட, பராந்தகன் காலத்திலே குறிப்புகள் நிறைய இருந்தால் கூட, ராஜராஜன் காலம் தொட்டு இந்த வணிக குழுக்கள் அரசியல் அதிகாரத்தில் அதிக பங்கு பெறுகின்ற அல்லது அரசு என்பது பொருளியல் ரீதியாக சார்ந்திருக்கின்ற ஒரு குழுவாக வணிக குழுக்கள் இருந்தது. அது கில்டுன்னே சொல்றாங்க. கில்டுன்னா ஒரு பெரிய இன்னைக்கு கார்பரேட் பாடின்னு சொல்றாங்க, அதே மாதிரி ஒரு பெரிய பன்னாட்டு நிறுவன அமைப்பு கொண்ட தன்மையாக இருந்தது வணிக குழுக்கள் அப்படிங்கிறதுல இருக்கு. இதோட நம்ம தொடங்கலாம். அப்ப முதல்ல இந்த புது வரலாற்று வாதம் ஆயிரத்தி எழுபதுல தொடங்கி எண்பதுல தீவிரமாக பேசப்பட்டு வரலாறுனா என்ன அப்படிங்கிறதுல ஒரு கேள்வி சொல்றாங்க. வரலாறு அவங்க என்ன சொல்றாங்க, வரலாறு பிரதிதான் நிகழ்வு அல்ல. சற்று குழப்பமா இருக்கும். அது எப்படி வரலாறு நிகழ்வு தானே? ஒரு படையெடுப்பு போச்சு, ஒரு படையெடுத்தார்கள், ஒரு கோயில் கட்டினார்கள், சோழர்கள் வாழ்ந்தார்கள், அது ஒரு நிகழ்வு தானே. அது என்ன பிரதி, ஒரு டெக்ஸ்ட் எழுத்து அப்படின்னா எதுவுமே அந்த நிகழ்வை நாம் கண்முன்பு பார்த்ததில்லை, அந்த நிகழ்வுக்கு நேரடியாக சாட்சியாக நாம் இருந்ததில்லை. நம்ம முன்னாடி அது நடக்கிறது. வரலாறு என்பது நம்ம கண்முன்னே நடக்கல. அப்ப வரலாறு நமக்கு எப்படி தெரிய வருது? வரலாறு யாரோ எழுதி வைத்திருக்கிறார்கள், வரலாறு எழுதப்பட்டதாக இருக்கிறது, எழுதப்படுத அனைத்துமே பிரதிகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப எழுதியிருக்காங்கன்னா அப்ப எழுதுனவங்க ஒருத்தர் போகணும், அவர் சாட்சியா? அவர் பார்த்தாரா? நீலகண்ட சாஸ்திரிகள் சோழர்கள் வரலாறு எழுதியிருக்கார், சதாசிவ பண்டாரத்தார் சோழர்கள் வரலாறு எழுதியிருக்கிறார்கள். தீவிரமான பல ஆய்வாளர்கள் கிட்டத்தட்ட பத்தாயிரம் கல்வெட்டுக்கு மேல் படித்து நீலகண்ட சாஸ்திரிகள் சோழர்கள் சோழாசிரியர் ஒரு வரலாற்று எழுதியிருக்கிறார். அவர் நேரடியாக பார்க்கலையே.
அப்ப கிடைக்கிற சான்றுகளை வைத்துக் கொண்டு அவர் என்ன செய்யறாருன்னா எடுத்துரைக்கிறார் இந்த நேரேட். அப்ப வர்ணனை, அவர் இப்படி ஒரு வர்ணனை கொடுக்கிறார், எடுத்துரைக்கிறார். அப்ப எதுதான் வர்ணனை அல்ல சொல்லப்படுகிற அல்லது எடுத்துரைக்கிறப்படுகிற வருதோ அதெல்லாம் பிறகு அப்ப எழுதப்பட்டது. அப்ப யாருமே சாட்சியா நேரடியா இல்லை, அது ஒரு நிகழ்வு கண்ணுக்கு முன்னே நடக்கின்ற ஒரு நிகழ்வாக இல்லை. அப்ப அது ஒரு எழுத்தில் வருகின்ற ஒரு பிரதியாக இருக்கு அப்படின்னு தான் அவங்க ஆரம்பிக்கிறார். அதனால் அது கடந்த கால நிகழ்வுகள். ஆமா, அது கடந்த கால நிகழ்வு, அது நம்ம கண்முன்னே நடக்கல. நிகழ்காலத்திலேயே எல்லாமே நிகழ்கால வரலாறுலேயே நம்ம கண்முன்னே நடக்கிறது இல்லை. இப்ப சென்னையில ஒரு நிகழ்ச்சி நடக்குது, இன்றைய இன்றைக்கு தேதியில சென்னையில ஒரு வரலாற்று நிகழ்வு நடக்குது, நம்ம சாட்சி இல்லை. அமெரிக்காவில் ஒரு வரலாற்று நிகழ்வு நடக்குது, நம்ம சாட்சி இல்லை. அதை பற்றிய வர்ணனை ஒரு எழுத்து ஒரு பிரதித்தன்மையில நம்மளுக்கு கிடைக்கும், எழுதப்பட்ட ஒரு வடிவத்துல கிடைக்குது அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப கடந்த கால நிகழ்வுகள் வர்ணனையா கிடைக்குது. நாங்க படையெடுத்து போனாங்க, படையில ஆயிரம் யானை ஏற்றிட்டு போனாங்கிறது எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் எந்த கல்வெட்டு குறிப்பிலும் இல்லை. பத்தாயிரம் யானைகள் வச்சா சொல்லப்பட்ட கருப்புகள் கிடைக்கல எங்களுக்கு. ஆனா அது ஒரு வர்ணனையை யாரும் சொல்லியிருக்காங்க, அல்லது ஒரு இலக்கிய குறிப்பில ஒரு செய்தியா வருது. பல பல யானைகள் அப்படின்னா பலங்கிறது நூறா இருக்கலாம், எண்ணூறா இருக்கலாம், பத்தாயிரமா இருக்கலாம், ஏன் பதினஞ்சாயிரம் கூட இருக்கலாம். அப்ப அது ஒரு வர்ணனை. அந்த வர்ணனையை எடுத்து சொல்றாங்க பாருங்க. இப்ப நான் எனக்கு சோழர்கள் மீது ஒரு பெருமிதம் இருக்கு. நான் சோழர்னா எனக்கு ஒரு ஒரு இந்த காலத்து பசங்க சொல்லணும்னா ஒரு கெத்து, ஒரு பெருமை இருக்குன்னா அதுல இருக்க சிறுமையை நான் எழுத மாட்டேன், அது பெருமைப்படுத்தி தான் எழுதுவேன். அதான் என் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லுவேன், என்னுடைய நிலைப்பாடு. அப்ப கடந்த கால வரலாறு மாசற்ற நிலையே கிடைப்பதில்லை. நான் அப்படியே எழுதுறதில்லை. நான் வரலாறு எழுதுறதுன்னா என்னுடைய பெருமிதத்தை வரலாறு எழுதுவேன். பாண்டிய குலாசனி வளநாடு, பாண்டியனுக்கு சனி, மதுரைக்கு அந்தகன். யாரு? மதுரைக்கு அந்தகன், பாண்டியனுக்கு சனி, குலத்துக்கே சனி. இதெல்லாம் அவங்க வச்ச பட்ட பேர். அப்ப அதெல்லாம் நான் எழுதும்போது பாண்டியர்களை விட உயர்த்திய பெருமிதம் எனக்கு இருக்கு. நான் சொல்றேன் மதுரை அந்தகன் அவன் பாண்டிய குலாசனி அப்படின்னு சொன்னா அதை எடுத்து ஆளுகின்ற போது அது மாசற்ற நிலை. எனக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கு, நான் ஒரு அடிப்படை எடுத்துக்கிறேன், நான் ஒரு முடிவு எடுத்துக்கிறேன், நான் ஒரு கருத்தை சார்ந்து இருக்கிறேன். கருத்து சாராம இருக்கவே முடியாது. எந்த மனிதருக்கும் ஏதோ ஒரு அடிப்படையில ஒரு கருத்தை தன்னை எடுத்திருப்பார். அது ஒரு இனம் என்பது இப்பெல்லாம் இல்லை. ராஜராஜ காலத்திலும் வரலாற்று காலத்திலும் இனம் என்ற கான்செப்ட் இல்லை, குலம் என்பது இருந்தது. இன்னைக்கு தமிழர் இனம் அப்படின்னு இனமா ஒரு மொழி பேசுவதால் ஈரம் இது வந்து ஐரோப்பியர் காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு கருத்தாக்கம் இனம் என்பது. அது முன்னாடி இனம் இல்லை. தொல்காப்பியம் இனத்தை தான் பகுத்தது. தொல்காப்பியம் இன என்று சொல்லவே இல்லை. இந்த பகுதிக்கு வாழ்கின்ற மக்கள் ஒரு நில வரையறை செய்து முதல் முதல்ல தொல்காப்பியம் தான் பேரரசு உருவாக்கத்திற்கும் மூவேந்தர்களுடைய உருவாக்கத்திற்கும் அடிப்படையே தொல்காப்பியம். தொல்காப்பியம் அதனாலதான் எழுதப்பட்டதனோட ஒரு கருத்து இருக்கு. ஒரு பெருநிலத்தை வரையறுப்பதும் பெருநிலத்துக்கான ஒரு அதிகாரத்தை உருவாக்கத்துக்கு தான் தொல்காப்பியம் உருவாக்கப்பட்டது அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அகத்தியர் பேர், அது நம்மளுக்கு தெரியும். அப்ப மாசற்ற நிலையில அப்படியே வரலாறு அப்படியே உண்மையா அன்னைக்கு நடந்தது அப்பட்டமா நம்மளுக்கு கிடைக்குதா அப்படின்னா கிடைப்பதில்லை. சான்றுகளை கொண்டு ஒரு வரலாற்றாளன் அந்த வர்ணனையை செய்கிறான். ஒரே வரலாற்று நீலகண்ட சாஸ்திரிகள் எழுதியிருக்கிறது, நீங்க ஒரு பக்கம் படிக்கலாம், இந்த பக்கம் அப்படியே பண்டாரத்தார் படிக்கலாம். பண்டாரத்தார் ராஜ நீலகண்ட சாஸ்திரியார் ராஜேந்திர சோழன் இப்படி போனா அப்படி போனா பொதுவாக எழுதுவார். பண்டாரத்தார் எழுதுவார், நம் ராஜேந்திரன் நம் ராஜேந்திரன் படையெடுத்து சென்று வடவர்களை வீழ்த்தினார். அப்ப இவர் சார்பு தென்னவர், தென்னிந்தியா அல்ல தென்பாகம்ங்கிற ஒரு சார்புடையவராக இருந்தனால் நம் ராஜேந்திரன் என்று நம் இங்க படிச்சா தெரியும், நம் ராஜேந்திரன் அவர் குறிப்பிடுவார். அப்ப அவர் ஒரு சார்பு எடுத்திருக்கிறார். அப்ப அவர் மாசற்றதா அப்படியே கொடுப்பாரா அப்படின்னு கொடுக்க முடியாது, கொடுக்க மாட்டார், கொடுக்க முடியாது. நானே எழுதினா கூட கொடுக்க முடியாது, கொடுக்க மாட்டேன். நான் ஒரு சார்பு நிலை எடுத்துட்டோம். அப்ப சார்பு நிலை இல்லாம இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இதெல்லாம் பெருசு. அது புது வரலாற்று அதை பற்றிய ஒரு தனி கூட்டமே நடத்த வேண்டிய ஒரு தலைப்பு அது. அப்ப நம்ம முடிவா தெரிஞ்சுக்கலாம். கடைசி கடந்த காலம் எப்பொழுதும் ஒரு வர்ணனையாகத்தான் கிடைக்கிறது. எனவே வரலாறு பிரதிதான், நிகழ்வு அல்ல. ஏன்னா கண்ணுக்கு முன்னே நடக்கிற நிகழ்வு இல்லை, நடந்து போன கடந்த கால நிகழ்வுகளை பற்றி ஒரு வர்ணனையாக கிடைக்கிறது. அந்த வர்ணனையாக கிடைக்கின்ற பொழுது அது என்னவா இருக்கும்? அழித்து எழுதப்படுகின்ற பிரதி அப்படின்னு புது வரலாறு அடிக்கடி மாறி மாறி எழுதிட்டே இருக்கலாம். ஏன் எழுதிட்டு இருக்கலாம்? சோமநாதபுர படையெடுப்பை பற்றி ஒரு கருத்து அல்ல, இருபத்தி மூன்று கருத்துகள் உள்ளது என்று ரமிளா தப்பா சொல்லுவாங்க. சோமநாத படையெடுப்பு எப்படி எழுதப்பட்டது, அது அதுக்கு காரணத்தை சொல்றோம் பாருங்க. வெவ்வேறு காரணங்கள், இருபத்தி மூணு காரணங்களை சொல்றோம். இது ஏன்னா இருபத்தி மூணு பேர் எழுதியிருக்காங்க. அது அவங்களுடைய பார்வையை நம்ம கடந்து போக முடியாது. ஒன்னே ஒண்ணுதானே இருக்க முடியும். சோமநாதபுர படையெடுப்பு என்பது ஒன்றுதான், அதற்கான காரணம் ஒன்றுதான் இருந்திருக்க முடியும். ஆனா தெரியுமா நம்மளுக்கு? தெரியாது. அது நிகழ்வுக்கு நம்ம சாட்சி இல்லை. அதை பற்றிய வர்ணனை நம்மளுக்கு கிடைக்குது. பல பிரதிகள் உருவாக்கப்பட்டிருக்கு, எழுதப்பட்டிருக்கு. அப்படி இதுவரைக்கும் இருபத்தி மூணு பிரதிகள் உருவாக்கப்பட்டிருக்கு சோமனா. அது போலதான் சோழ வரலாறு, பாண்டிய வரலாறு, சேர வரலாறு எல்லாமே. இன்னைக்கு நம்மளுக்கு சங்க இலக்கியங்களை வச்சு நம்ம தமிழர் வாழ்வியலை கட்டமைக்கிறோம். அதுல பெருமிதமா கட்டமைச்சிருக்காங்களா இருக்கா அப்படின்னா புலவர்கள் சார்பு இல்லாம எழுதியிருக்காங்களா, பெருமிதத்தோடு இருக்காங்களா? பெருமிதம் இருக்கும். தமிழர்கள் வாழ்வியல் அப்பட்டமா நம்மளுக்கு சான்றுகளோட கிடைக்கிறது. சான்று உரைக்கக்கூடிய கிடைக்கின்ற ஒரு தரவுகள் என்னன்னா சங்க இலக்கியத்தில் கிடைக்குது. அது பெருமித உணர்வோடு இல்லாம இருக்காங்கன்னா சலிச்சு பார்த்தா ஃபில்டர் பண்ணோம்னா ஆமா நியாயமா எந்த சார்பும் இல்லாம ஓர்மையோடு சொல்லப்படுறதுன்னா வாய்ப்பு இல்லை, சொல்ல முடியுது. அப்படிதான். அதனால என்ன சொல்றாங்க, கடந்த கால நிகழ்வு அல்லது கடந்த கால வர்ணனை நிகழ்கால அரசியல் சொல்லாடல் புலத்தின் அடிப்படையில் பொருள் கொள்ளப்படுகிறது. நான் இப்ப நான் எழுதுறேன்னா, ஒரு வரலாற்று நான் எழுதுறேன்னா, நான் எப்படி வரலாற்று எழுதுறேன்னா எனக்கு ஒரு ஒரு அரசியல் சார்பு. அரசியல்னா நம்ம கட்சியை நினைச்சுக்க கூடாது, அதிகாரத்தை செலுத்துகிறது அரசியல். அப்படி ஒரு சார்பு எடுத்துக்கிறது. அன்னைக்கு சோமநாதபுரத்தின் மீது எடுக்கப்பட்ட படையெடுப்புகள் குறிப்பா ஒரு பார்வையா வச்சுக்கோங்க. எதுக்காக எடுக்கப்பட்டது? ஒரு சமயத்தின் மீது தொடுக்கப்பட்டதா? ஒருத்தர் சொல்றாரு ஒரு கொள்ளையடிக்கப்பட்டது, கொள்ளையடிப்புக்காக பொருள் திட்டத்துக்காக எடுக்கப்பட்டது. அல்லது இன்னொருத்தர் சொல்றாரு, நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், இஸ்லாம் வேற முகலாயர் வேற. குறிப்பா புரிஞ்சுக்கணும், இஸ்லாம் என்பது மதம், முகலாயர் என்பது இஸ்லாமை கொண்ட அரசர்கள் வாழ்ந்தார்கள். அது ஒரு இஸ்லாமிய படையெடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தங்க முகலாயர்கள் தங்களது அதிகாரத்தை நிலைநிறுத்துவதற்காக, அதிகாரத்தை கொண்டு வருவதற்காக நிகழ்த்தப்பட்ட போர் அப்படின்னா. அப்ப நான் எந்த நிலைப்பாடிலிருந்து எழுதுறேன்? இப்ப திரா ஒரு ஒரு அரசியல் நிலைப்பாடு வச்சுக்கோ, ஒரு திராவிட நிலைப்பாடு, ஒரு தா ஒரு இந்த கோயில் உடைச்சதை பத்தி விளக்கம் சொன்னோம்னா வேற. இன்றைக்கு இருக்கிற மதவாதமாக இருக்கிற ஒரு கட்சி நிலைப்பாடு வச்சுக்கோ, மதவாதத்தை தன்னுடைய அடிப்படை வாதமாக கொண்டிருக்கிற ஒரு அரசியல் நிலைப்பாடு உள்ளவங்க அதை எப்படி பேசுவாங்க? அப்ப என்னுடைய அரசியல் நிலைப்பாடோடு தான் நான் பேசுறேன். இப்ப சோழர்கள், பாண்டியர்கள், சேரர்கள் இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா இப்ப குறிப்பா இப்ப அண்மை காலம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ள பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப கடுமையான ஒரு ஆய்வு போயிட்டு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்கெல்லாம் என்ன ஜாதி மெயினா அதான் தேவைப்பான். தேடி தேடி வரோம் அவ்வளோ பண்றது அவங்க ஒண்ணு ஒண்ணு சொல்லிக்கிறாங்க, போட்டுக்கிறாங்க. அவங்க அவங்க என்ன ஜாதியா இருப்பான்? நிறைய நம்மள்ட்ட நுணுக்கமா வந்து ரகசியமா கேட்பாங்க சில பேர். சார் அவங்க என்ன கம்யூனிட்டி சார் அப்படின்னு தெரியலங்க, நாங்களும் தேடிட்டு இருக்கோம். ஆனா ராஜராஜ சோழனுக்கு கிட்டத்தட்ட இன்னைக்கு இருக்கிற ராஜராஜ சோழனுக்கு ஒன்பது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சிருக்காங்க. ஒன்பது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் யார் வச்சிருக்காரு? ராஜராஜ வச்சிருக்காரு. அது எப்ப அந்த சர்டிஃபிகேட் தெரியும்னா இப்ப வரப்போற சதவீத அளவு தெரிஞ்சிடும்.
எதுல கொண்டு சேர்ப்பீங்க? அப்ப எனக்கு ஒரு அரசியல் நிலைப்பாடு இருக்கு. அப்ப இதன் அடிப்படையில நான் வரலாறு எழுதுவேன். அது உண்மையா? இல்லை. அப்ப எனக்கு அரசியலுக்கு ஏற்றபடி நான் வரலாறு எழுதும் போது ஒரு அரசியல் இருக்கும்போது வரலாறு எழுதி வச்சிருப்போம், அடுத்தது தான் அழிச்சு போவோம், அழிச்சுட்டு இன்னொரு வரலாறு எழுதுவோம். உங்களுக்கு தெரியுமா, இன்னைக்கு சிபிஎஸ்சி பாடத்திட்டத்துல, மத்திய அரசுடைய சிபிஎஸ்சி பாடத்திட்டத்துல இஸ்லாமை பற்றிய பல பாடப்பிரிவுகள் நீக்கப்பட்டன. அவன் படிச்சுட்டு வரவன் என்ன படிப்பான்? இதுக்கு முன்னாடி சிபிஎஸ்சி பாடம் படிச்சவன் இஸ்லாமியர்களை பற்றியும் முகலாயர்களை பற்றியும் இஸ்லாத்தை பற்றியும் படிக்கிறது வேற, இவ அறப்புறம் படிக்கிறது வேற. இப்ப அழிச்சு எழுதியாச்சா வரலாறு அழித்து எழுதப்படுவது. அப்ப வரலாறு என்பது பிரதி ஒரு டெக்ஸ்டா நான் கொடுத்த பிறகு அழிச்சு எழுத வேண்டிய ஒரு கட்டாயம். ஒரு சில அதை தாண்டி நாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல மாமன்னர் ராஜேந்திரன் அரியணை ஏறி ஆயிரம் ஆண்டை கொண்டாடுறோம். அது எந்த மாசம் கொண்டாடினா ஆடி திருவாதிரை. இந்த ஆடி திருவாதிரையை நாங்க கண்டுபிடிச்சி இந்த ஒத்த காலில் அர்ஜுனன் தவம் மாதிரி நானும் குடவாயில் ஒன்றும் நின்று ஆடி திருவாதிரைன்னு சொல்லி சொல்லி பார்த்து அதை இன்னும் ஏத்துக்காத ஆளுங்களும் இருக்கு. முடியாது முடியாது, நான் மார்கழி திருவாதிரை தான், சதாசிவ பண்டர் தான் மார்கழி எழுதியிருக்காரு, மார்கழி திருவாதிரை தான். இது வரைக்கும் மார்கழி திருவாதிரை கொண்டாடிட்டோம், இன்னும் ஆடி திருவாதிரை கொண்டாட முடியாதுன்னு சொல்லுகிற கூட்டமும் இன்னும் இருக்கு. அரசே அறிவிச்சிச்சு, ஆடி திருவாதிரை தமிழக அரசு அறிவித்து கொண்டாடி இருக்கின்ற வேலையும் கூட முடியாது. அப்ப எம்ஜிஆர் அவர் முதலமைச்சர் எம்ஜிஆர் இருந்த காலத்தில் மார்கழி திருவாதிரையில் தான் ராஜேந்திர விழா எடுக்கப்பட்டது. அது முன்னே அப்படியே விட்டாங்க. இந்த ஆடி திருவாதிரையை கண்டுபிடிச்சு நானும் குடவாள ஐயாவும் ஒரு அறிக்கை கொடுத்தோம். அரசாங்கத்துக்கு அறிக்கை கொடுத்து பேசி பேசி விரைவாக கொண்டு வந்து அந்த விழாவை அரசாங்கம் எடுக்க முடியாத சூழ்நிலையில நாங்களே தனியா எடுத்துட்டோம். அந்த விழாவை எடுத்து ஆடி திருவாதிரைன்னு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சொல்ல வச்சு உடம்பு புறாவும் இந்த விஷத்தை கொட்டி கொட்டி இருக்கிற வரை நீங்க ஆடி திருவாதிரையை நிலை நிறுத்தியாச்சு. அப்ப இதுவரைக்கும் மார்கழி திருவாதிரை என்று சொல்லப்பட்ட பிரதி என்ன ஆகுது? அழிச்சு ஆடி திருவாதிரை எழுது. அப்ப வரலாறு என்பது அழித்து அழித்து எழுதப்படுகின்ற ஒரு பிரதி, ஒரு டெக்ஸ்ட் வரலாறு. அப்ப நம்மளுக்கு கிடைக்கிற வரலாறு இதுதான் வரலாறு. இன்னும் வரலாறு கிடையாது, எல்லாத்தையும் சொல்லியாச்சு, முடிஞ்சு சொல்லவே முடியாது. புதுசு புதுசா கிடைக்கிற தரவுகள், புதுசு புதுசா கிடைக்கிற அரசியல் பார்வை நம்மளை வரலாற்றை மீள எழுத வைக்கும். இன்னைக்கு என்ன சொல்லிருக்காங்க தமிழக முதல்வர்? இந்திய வரலாறு தென்னகத்திலிருந்து எழுதப்பட வேண்டும். அரசியல் நிலைப்பாடா இல்லையா? சிந்து வெளியிலேருந்து அங்கேருந்து எழுத முடியாதா? இரும்பு இங்கேருந்து கண்டுபிடிச்சோம், கீழே கண்டுபிடிச்சோம். அரசியல் நிலைப்பாடு. வடக்கு தெற்கு இருந்தது. அப்ப நார்த் வர்சஸ் சவுத். இந்தியாங்கிறது ஒரு தேசமா இருந்ததா? என்ன இருந்தது இந்தியா? இந்தியாங்கிறது ஏது இல்ல, ஐம்பத்தாறு தேசங்கள் இருந்தது. ஒரு ஒரு ராஜாவும் சண்டை போட்டுருக்கான். தமிழ்நாடே ஒரு நாடுன்னு சொல்ல முடியாது. பாண்டிய நாடு, சேர நாடு, சோழ நாடு, தொண்டை நாடு, இப்படிதான் வச்சுக்கணும். அப்ப என்னைக்கு தமிழ்நாடு இருந்துச்சு, என்னைக்கு இந்தியா வந்துச்சு? அப்ப இந்திய வரலாறு எப்படி எழுதுறது? இந்தியாவுக்கு ஒரு வரலாறு எழுத முடியுமா? எழுதிவிட்டான் வெள்ளக்காரன். வெள்ளக்காரன் தான் எழுதுறான் இந்தியாவில் ஒரு வரலாறு. எல்லாத்தையும் பிடிச்சி புனைச்சு அவனை இவனை சேர்த்து இவனை போட்டு விட்டு வெள்ளக்காரன் எழுதுறதுதான் இந்திய வரலாறு. அதுக்கு முன்னாடி இந்திய வரலாறு இல்லை. இப்ப மாத்தி நம்ம எழுதணும்னா தமிழக முதல்வர் அறிவிச்ச மாதிரி இந்திய வரலாறு நம்ம தென்னகத்திலிருந்து எழுத ஆரம்பிச்சோம்னா என்ன ஆகும்? பழைய பிரதிகள் ஆகும். அப்ப அழித்து எழுதப்படும் பிரதிகள் சுருக்கமா. அடுத்தது ஆமா, இப்ப சப்ஜெக்டுக்கு வந்துடலாம். இல்லையா, எனக்கு முன்னாடி இருக்குமே, இதுக்கு அடுத்தது தான் வந்துச்சு. காட்டுங்க அடுத்தது. ஓகே, இதுக்கு முன்னாடி வச்சுக்க. ஓகே, இப்ப சோழ அரசு, இப்ப புது ஒரு குறிப்பா சிறு அறிமுகத்தோட புது வரலாற்று வாதம் என்னங்கிறத நம்ம முடிச்சுட்டோம் ஓரளவுக்கு. இது வந்து விரிவா பேசுறோம். புது வரலாற்று வாதம் வரலாறுனா என்ன, நியூ ஹிஸ்டாரிசம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் கிரீன் ஸ்டீஃபன் கிரீன் பிளாக் அப்படின்னு ஒரு அமெரிக்கரால் உருவாக்கப்பட்ட இந்த ஆய்வு கோட்பாடு, ஆய்வு நெறின்னு சொல்லலாம். இந்த நெறி அடிப்படையில இன்னைக்கு வரலாற்று பெருசா பிரிச்சு இல்ல, ரோம் வரலாறு எல்லா உலக வரலாற்றையும் பிரிச்சு எழுதிட்டாலும் இதெல்லாம் அரசியல் நிலைப்பாடுகள் பெரிய லெவல்ல போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல இதை பத்தி என்ன பேச்சே இல்லை. இந்தியாவில் இப்படிப்பட்ட நியூ ஹிஸ்டாரிசம் ஒரு உரையாடலே இல்லை. ஒரு சிறு குழுல நம்ம ஐம்பது பேர் பேசுறோம் பாருங்க, ஏழாவது மாதிரி. இப்படி நாங்க ஒரு ஐம்பது பேர் பேசிக்கிட்டு இருக்கோம். எங்க பொதுவாகவே இந்தியா. அப்ப இது எப்ப போய் எப்ப செல்ஃப் எடுத்து இது போய் சேர்த்து இருக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். அந்த புது வரலாற்று வாதம் முழுமையாக அந்த அடிப்படையில் வரலாறு அணுகப்படுமானால் அரசர்களுக்கு நம்ம கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்கறதை நிறுத்திடுவோம். ஜாதி சான்றிதழ் கிடைக்காத ஒருத்தருக்கு அந்த அடிப்படையில யாரும் அணுக மாட்டாங்க. அது ஒரு பக்கம். குறிப்பா எதுக்கு இந்த புது வரலாற்று வாதத்தை நான் அறிமுகப்படுத்துறோம்னா, இதுவரைக்கும் சொல்லப்பட்ட வரலாற்றை நம்ம மண்டையில ஏற்றிட்டு இருக்க வேண்டாம், அது மாறும், அது மாற்ற வேண்டியதுங்கிறதுக்காக தான் இதை குறிப்பா சொன்னேன். இது விரிவா இன்னொரு நாள் நேரம் கிடைச்சா அவர் மணிமாறன் மேடை கொடுத்தா புது வரலாற்றை பத்தி நம்ம விரிவா பேச முடியும். இதை விட இந்த தெளிவான பேராசிரியர்கள் இருக்காங்க. ஒரு நாலு பேர் தான் தமிழ்நாட்டை இதை பத்தி பேசுறோம், அது விரிவா பேசலாம்.
இந்த வரலாற்று வார்த்தை சொல்லும் போது இன்னொன்று பேசுவோம். நம்ம தமிழ்நாட்டுல செய்கிற மிகப்பெரிய தவறு, தொல்லியல் ஆய்வாளர்களும் வரலாற்று ஆய்வாளர்களும் செய்கிற தவறு, மொழியை சரியாக உருவாக்கி கொள்ளாமை. உலகத்துல மொழி தொல்லியல் ஒன்று இருக்கு, லிங்குஸ்டிக் ஆர்கியாலஜி அப்படின்ட்டு. அந்த வரலாற்றையும் தொல்லியலும் மொழியை தவிர்த்து செய்ய முடியாது. மொழி இல்லைன்னா வரலாறு மனுஷனே கிடையாது, சமூகம் கிடையாது. இப்ப நானும் ஒரு சீதாராமனும் ரெண்டு பேரும் ஒன்னா ஆகணும்னா எங்க ரெண்டு பேருக்கும் என்ன வேணும்? மொழி வேணும். அப்ப நம்ம நாலு பேர் ஒன்னா ஆகணும்னா என்ன வேணும்? மொழி வேணும். அப்ப சமூகம் மொழியை உற்பத்தி பண்ணதா, மொழியை சமூகத்தை உற்பத்தி பண்ணதா அப்படின்னு ஒரு ஆய்வு போச்சு. ஆய்வு உலகம் முழுவதும் ஒத்துக்கிட்டா மொழி தானே நம்மளெல்லாம் சமூகம் ஆக்கியிருக்கு. மொழி இல்லைன்னா சமூகமே உருவாக்காது. மனிதர்கள் ஒரு கூட்டமாக வாழ்ந்திருப்பார்கள், அது மாற்றம் அல்ல. மனிதர்களுக்குள்ள தொடர்புகள் இருந்திருக்கும், அது இல்லை. ஆனால் சமூகமாக ஆயிருப்பார்களா என்றால் மொழி இல்லை என்றால் சமூகமாக ஆயிருக்கவே முடியாது. ஏன்னா மொழி என்பது சும்மா வெறும் கம்யூனிகேஷன் மட்டும் இல்லை, அது பண்பாட்டை பண்பாட்டை கடத்தும், கடந்த காலத்தை கடத்தும். அது கடத்துறதுக்கு ஒரு கருவியா மொழி இருக்கு. அப்ப மொழிதான் சமூகத்தை உருவாக்குங்கிறது. அப்ப அந்த மொழி தொல்லியல்ங்கிறத நம்ம இருக்கிற இங்க இருக்க வரலாற்று ஆர்வலர்கள், ஆய்வாளர்கள் மொழி தொல்லியலை கண்டுக்கிட்டே இல்லை. ஏன்னா மொழி தொல்லியல் இல்லாமல் வரலாற்று ஆய்வுகள் செய்யப்படுமானால் அது அறகுறையாக தான் இருக்குங்கிறது இன்னும் வருங்காலம் காட்டும். அந்த அடிப்படையில புரிஞ்சுக்கிட்டோம். இந்த ராஜேந்திர சோழன் வந்து அதுக்கு முன்னாடி சோழ அரசை பத்தி நாம பார்க்க போறோம். நெக்ஸ்ட்.